இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 5.1 ரீஒர்க் ஆம்பிள்ஃபேரு இது வந்து அனலாக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபேரில் கஸ்டமர் நம்மள்ட்ட கொடுக்குறப்ப என்னென்ன இருந்தது அப்படின்றத நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி கஸ்டமர் கொடுத்த சேஸ்லேயே வந்து கம்பல்சரி ஃபிட் பண்ணிட்டோம். அதே மாதிரி அதிலிருந்து மெட்டீரியல் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் உள்ளே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ட்ரான்ஸ்ஃபார்மரும் அதில் இருந்த கெப்பாசிட்டர் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி அதிலே ஒரு ட்ரான்ஸ்ஃபார்மர் போச்சு. நான் ஆல்ரெடி அந்த ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பாகாநத்தத்துக்கு பக்கத்தில் புதூர்லேருந்து ராஜா அப்படின்றவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபயர் நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்துருந்தார். அதாவது ரீஒர்க் கொடுத்துருந்தார், சரிங்களா? அதை நம்ம வந்து ஃபினிஷிங்காக கஸ்டமர் வந்து லைட்டிங் பேனல் அகர்லிக் பேனலோடு எனக்கு வேணுங்க, அதே மாதிரி வித்து எனக்கு கஸ்டமைஸ்டாக என்னோடய பசங்க நேமு என்னோடய வீட்டுக்காரம்மா நேம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி ஓகே கொடுங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக நம்ம இதில் ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத வெயிட் பண்ணுங்கள். ஒவ்வொன்றையும் இண்டிவிஜுவலாக நான் காமிக்கிறேன். முடிஞ்ச வரையும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வயரிங்கெல்லாம் பட்டாசு கிளப்பி விட்ருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆம்பிள்ஃபேர்க்குள்ளே வந்து மேக்ஸிமம் வயரு எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து உன்னிப்பாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். மேக்ஸிமம் வயரிங்கே தெரியாது. அந்தளவுக்கு நீட்டாக பண்ணியிருப்போம். அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஸ்லீவ் போட்டு தான் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அன்டைமாக எடுக்கிறனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. ஏன்னா கஸ்டமர் வந்து எனக்கு கம்பல்சரி எனக்கு இன்றைக்கி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏன்னா ஒரு பையன் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறதா சொல்லியிருந்தார். சரி வாங்க வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா STKல வந்து 4191 வந்து மோனோ போர்டு தனியாக இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். STKல 4141 வந்து லெஃப்ட் ரைட்டுக்கு, சரௌண்டுக்கு, சென்டருக்கு. சென்டர் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 சேனல் வந்து இதில் ஒர்க் ஆகுங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா திண்டுக்கல் தினேஷ், ஓகேங்களா? திருப்பதி எலக்ட்ரானிக்கல்லேருந்து அவங்களோட பவர் ஆம்ப் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா யூடியோட 8 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒரு பக் கன்வெர்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா எல்இடிக்காக நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ப்ராலஜிக் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ப்ராலஜிக் போர்டு தான் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடியோ கிளாரிட்டி சொல்லவே தேவையில்ல. நம்ம ப்ராலஜிக்கை போர்டை பொறுத்தவரையும் வந்து தாறுமாறான ஒரு ஆடியோ இருக்கும். அதேமாதிரி கஸ்டமருக்கும் போட்டு காமிச்சேன். செம்ம ரிசல்ட்டில் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இதோட ஆடியோ டெஸ்டிங் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பல்சரி இன்ஸ்டாகிராம் பேஜில் கம்பல்சரி இருக்குது. இந்த வீடியோவிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க்கும் நான் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச வரையும் நமது இன்ஸ்டாகிராம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். லைட்டிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். தெரியுதுங்களா உங்களுக்கு? லைட்டிங் வந்து கம்பல்சரி எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதான் ஃப்ரண்ட்டு லுக்கு. உள்ளே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தாறுமாறான ஒரு ரிசல்ட்டில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா செட்டை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணோன்னே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்காம இருந்தாங்க. நான் ஃபீஸ் போட்டு கம்பல்சரி அதுலேருந்து டேரெக்டாக ஒரு சுவிட்ச் கொடுத்து அதுலேருந்து நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ செட்டை ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணோன்னே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் உங்களுக்கு கம்பல்சரி ஒர்க் ஆகும். பிரிண்டர் நம்ம சொருகிடலாம். சொருகிட்டு இப்போ உங்களுக்கு ஆக்சஸ் ஆகி சாங் வந்து உங்களுக்கு படிச்சுட்ருக்கு.
இந்த ஃப்ரண்ட்டு பேனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக நான் சொல்லியிருந்தேன். அதுவும் மாஸ்டர் வால்யூம். ஓகேங்களா? அதான் மாஸ்டர் வால்யூமு. மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யாசோ ஆடியோஸ் அப்படின்ற நேம் நம்ம கம்பல்சரி இதில் கொடுத்துருக்கோம். ஏன்னா கஸ்டமர் கேட்டிருந்தார், அதனால தான் நம்ம யாசோ ஆடியோஸ்னு நம்ம நேம் கொடுத்துருக்கோம். பட் லைட்டிங் கொடுக்கல, ஏன்னா ஆல்ரெடி அவங்க 3 பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் என்னால் நமது சேனலுக்கு வந்து லைட்டிங் என்னால் கொடுக்க முடியலைங்க. இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆன் ஆஃப், அதாவது விவோ எல்இடிக்கும் உங்களுக்கு வந்து ஆன் ஆஃபு. அது பார்த்திங்கன்னா ஆக்ஸு, யூஎஸ்பி மாடலு எல்லாத்துக்குமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து சப்போர்டு வால்யூம் கண்ட்ரோலுங்க. பேஸு, ட்ரிபிளு, அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டு, அடுத்து வந்து ரியரு, அடுத்து சென்ட்ரு. ஓகேங்களா? 5 சேனலுக்கான அவுட்புட் வால்யூம் கண்ட்ரோல் வந்து பட்டாசு கிளப்பி இருக்கும். அதே மாதிரி பேனலுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நைட்டில் எடுத்தனால உங்களுக்கு அப்படி தெரியுது. பகலெல்லாம் இருந்துச்சுன்னா பட்டாசு கிளப்பி விட்டுரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆன் பண்ணிட்டோம். வால்யூம் கண்ட்ரோலுக்காக பார்த்திங்கன்னா பெரிய வால்யூம் கண்ட்ரோலுக்கு எல்லாத்துக்குமே ரெட் கலர் கொடுத்துட்டு கீழே நார்மலாக சின்னதுக்கு வந்து பேசிக் ட்ரிபிள் சரௌண்டு சென்ட்ரு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் லைட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே அட்ராக்ஷனாக இருக்கும். அதே மாதிரி கஸ்டமரோட நேம் மொத்தம் 3 நேம் கேட்டிருந்தாங்க. அந்த 3 நேமுக்கும் பார்த்திங்கன்னா பிங்க் கலர் வந்து நான் கொடுத்துருக்கேங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு த்ரோவாக நல்லா எடுத்து கொடுத்துச்சு. நல்ல ஒரு அந்த நேமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு கிளாரிட்டியாக தெரிஞ்சது. கஸ்டமர் வந்து ஃபுல்ஃபில் ஆகிட்டாங்க. இந்த ஃப்ரண்ட்டு பேனல் தான் லுக்காக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோவும் அதுக்கு தகுந்த மாதிரி லுக்காக இருந்ததுங்க. கஸ்டமர் வந்து ஃபுல்ஃபில் ஆகிட்டாங்க. ஓகே தம்பி சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஆர்டர் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரிங்க ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு இந்த ஆம்பிள்ஃபேரை வந்து டோட்டலாக நம்ம வந்து எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வயருக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்லீவ் போடாமல் கம்பல்சரி நான் பண்ணியிருக்க மாட்டேன். மேக்ஸிமம் ஸ்லீவ் போட்டு தான் நான் பண்ணியிருப்பேன். நம்ம யூஸ் பண்ணிருக்க வயரே வேறு மாதிரி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.